தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். நீ செய்த நன்மை நினைக்கின்றேன், என் நெஞ்சுருக நன்றி சொல்கின்றேன். இறைவா, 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 இறைவா. உண்டிட உணவும் உடையுமே கொடுத்து ஒரு குறையின்றி காத்து வந்தாய். உண்டிட உணவும் உடையுமே கொடுத்து ஒரு குறையின்றி காத்து வந்தாய். ஒரு அன்னையைப் போலவே அன்பினை பொழிந்து அல்லல்கள் யாவையும் தீர்த்து வைத்தாய். அல்லல்கள் யாவையும் தீர்த்து வைத்தாய். நீ செய்த நன்மை நினைக்கின்றேன், என் நெஞ்சுருக நன்றி சொல்கின்றேன். இறைவா, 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 இறைவா. பயிருக்கு பதிலாய் களை எங்கும் தோன்றி மனத்தினை நிரப்புதல் பார்த்திருந்தாய். பயிருக்கு பதிலாய் களை எங்கும் தோன்றி மனத்தினை நிரப்புதல் பார்த்திருந்தாய். உடன் வளரட்டும் என்று ஒதுக்கி விடாமல் களைகளை அகற்றி காத்திருந்தாய். களைகளை அகற்றி காத்திருந்தாய். நீர் செய்த நன்மை நினைக்கின்றேன், என் நெஞ்சுருக நன்றி சொல்கின்றேன். இறைவா, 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 இறைவா. எங்களுடைய நன்றியின் பாக்களை அர்ப்பணித்த உமது பேரிரக்கத்திற்கு சரணாகதியாக்குகின்றோம். எங்களை ஆசீர்வதியும், எங்கள் பாவங்களை எல்லாம் மன்னித்து உறங்கப் போகின்ற இந்த வேளையிலே உமது காவல் தூதர்களுடைய கரங்களில், அன்னை மரியின் கரங்களில் எங்களுடைய ஆன்மாக்களை உடலை ஒப்படைத்து எங்களுக்கு முழு பாதுகாப்பை தருவீர் என்ற நம்பிக்கையிலும் தொடர்ந்து எம்மோடு கூட இருந்து புதிய விடியலை காணும் ஆசீர்வாதத்தையும் இந்த இரவிலே எங்கள் பெற்றோர், எங்கள் உடன் பிறந்தோர், குடும்பங்கள், குழந்தைகள், எங்களுடைய பங்கு ஆலயத்திற்கு வருகின்ற ஒவ்வொரு கிறிஸ்தவ குடும்பங்கள், எங்கள் பங்கு அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகள், எங்களுக்காக உழைப்பவர்கள், எங்களுக்காக ஜெபிப்பவர்கள், எங்களுக்காக வாழ்பவர்கள் அத்தனையும் நீர் ஆசீர்வதித்து பாதுகாப்பீர் என்ற நம்பிக்கையிலும் தொடர்ந்து போர் நடந்து கொண்டிருக்கின்ற இந்த காலகட்டத்திலே நீர்தாமே எங்களுக்கு எதுவும் நடக்காது மகனே மகளே என்ற உறுதி மனப்பான்மையை தந்து வழி நடத்திடவும், புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள எங்களுடைய திருத்தந்தை தன்னுடைய பணியை சீருடனும் சிறப்புடனும் இக்கால சூழ்நிலைகளுக்கு ஏற்பவாறு செய்ய தூய ஆவியானவருடைய வரங்களையும் எங்கள் உள்ளத்துக்கு நீரே நம்பிக்கையும் பலமுமாக இருந்து நாங்கள் உமக்குரியவர்கள் என்பதையும் எல்லா சூழ்நிலைகளிலும் உம்மை பற்றி கொண்டு வாழும் ஆசீர்வாதத்தையும் தந்து எங்களை வழிநடத்த வேண்டும் என்று உம்மிடம் வேண்டுகிறோம். உன்னதரின் பாதுகாப்பில் வாழ்பவர் எல்லாம் வல்லவரின் நிழலில் தங்கியிருப்பவர். ஆண்டவரை நோக்கி நீரே என் புகலிடம், என் அரண், நான் நம்பியிருக்கும் இறைவன் என்று உரைப்பார். ஏனெனில் ஆண்டவர் உம்மை வேடரின் கண்ணியினின்றும் கொன்றளிக்கும் கொள்ளை நோயினின்றும் தப்புவிப்பார். அவர்தம் சிறகுகளால் உம்மை அரவணைப்பார். அவர்தம் இறக்கைகளின் கீழ் நீர் புகலிடம் காண்பீர். அவரது உண்மையே கேடயமும் கவசமுமாகும். இரவின் திகிலுக்கும் பகலில் பாய்ந்து வரும் அம்புக்கும் நீர் அஞ்ச மாட்டீர். இருளில் உலவும் கொள்ளை நோய்க்கும் நண்பகலில் தாக்கும் கொடிய வாதைக்கும் நீர் அஞ்ச மாட்டீர். உம் பக்கம் 1000 பேர் வீழ்ந்தாலும் உம் வலப்புறம் 16,000 பேர் தாக்கினாலும் எதுவும் உம்மை அணுகாது. பொல்லாருக்கு கிடைக்கும் தண்டனையை நீரே பார்ப்பீர். உம் கண்ணாலேயே நீர் காண்பீர். ஆண்டவரை உம் புகலிடமாய் கொண்டீர். உன்னதரை உம் உறைவிடமாக்கி கொண்டீர். ஆகவே தீங்கு உமக்கு நேரிடாது, வாதை உம் கூடாரத்தை நெருங்காது. நீர் செல்லும் இடமெல்லாம் உம்மை காக்கும்படி தம் தூதருக்கு அவர் கட்டளையிடுவார். உம் கால் கல்லின் மேல் மோதாதபடி அவர்கள் தங்கள் கைகளில் உம்மை தாங்கிக் கொள்வர். சிங்கத்தின் மீதும் பாம்பின் மீதும் நீர் நடந்து செல்வீர். இளம் சிங்கத்தின் மீதும் விரியன் பாம்பின் மீதும் நீர் மிதித்து செல்வீர்.
அவர்கள் என் மீது அன்பு கூர்ந்ததால் அவர்களை விடுவிப்பேன். அவர்கள் என் பெயரை அறிந்துள்ளதால் அவர்களை பாதுகாப்பேன். அவர்கள் என்னை நோக்கி மன்றாடும் போது அவர்களுக்கு பதிலளிப்பேன். அவர்களது துன்பத்தில் அவர்களோடு இருப்பேன். அவர்களை தப்புவித்து அவர்களை பெருமைப்படுத்துவேன். நீடிய ஆயுளால் அவர்களுக்கு நிறைவளிப்பேன். என் மீட்பை அவர்களுக்கு வெளிப்படுத்துவேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் மாட்சி உண்டாகுக. துவக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. கிறிஸ்துவின் ஆன்மாவே எம்மை புனிதமாக்கும். கிறிஸ்துவின் திருவுடலே எம்மை மீட்டருளும். கிறிஸ்துவின் திரு இரத்தமே எமக்கு எழுச்சியூட்டும். கிறிஸ்துவின் விழாவின் தண்ணீரே எம்மை கழுவிவிடும். கிறிஸ்துவின் பாடுகளே எம்மை தேற்றிவிடும். கிறிஸ்துவின் பாடுகளே எம்மை தேற்றிவிடும். ஓ நல்ல இயேசுவே, எமக்கு செவிசாயும். உம் திருக்காயங்களுள் எம்மை மறைத்தருளும். உம் திருக்காயங்களுள் எம்மை மறைத்தருளும். உம்மிடமிருந்து எம்மை பிரிய விடாதேயும். உம்மிடமிருந்து எம்மை பிரிய விடாதேயும். தீய பகைவரிடமிருந்து எம்மை காத்தருளும். எமது இறப்பின் வேளையில் எம்மை அழைத்தருளும். உம்மிடம் வர எமக்கு கட்டளையிட்டருளும். உம் புனிதர்களோடு எக்காலமும் உம்மை புகழச் செய்யும். ஆமேன். புனித பத்திரிசியார் நம்மை இயற்கை சீற்றத்திலிருந்து பாதுகாத்திடவும், புனித செபஸ்தியார் இந்த இரவிலே நமக்கு எவ்வித நோய் நொடிகளும் ஏற்படாமல் பாதுகாத்திடவும், புனித வனத்தந்தோனியார் தீய சக்திகள் விஷ ஜந்துகளிடமிருந்து நம்மை பாதுகாத்திட வேண்டுவோம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமை நின்று எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அன்னை மரியே, நீரே எங்களுக்கு தாய். உம் பிள்ளைகள் எங்களை கைவிடாது எப்போதும் கரம் பிடித்து வழி நடத்தும். குறிப்பாக இந்த இரவில் எங்களை உறங்க வைத்து ஆழ்ந்த அமைதியை தந்து சோர்வினை அகற்றி மீண்டுமாக புத்துயிர் பெறும் ஆசிரை, புதிய விடியலை காணும் ஆசிரை உம் திருமகனிடமிருந்து எங்களுக்கு பெற்று தாரும். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையில் வேண்டிக் கொள்ளும். ஆமேன்.
சேசுமரி சூசை, என் ஆத்துமத்தையும் என் சரீரத்தையும் உமது கரங்களில் ஒப்படைக்கிறேன். சேசுமரி சூசை, எனக்கு துணை செய்ய வாருங்கள். சேசுமரி சூசை, எனது ஆன்மா உமது பிரசன்னத்தில் நித்திய இளைப்பாற்றியை அடைய கடவதாக. ஆமேன். அனைவருக்கும் இரவு வணக்கங்கள். இயேசுவை போற்றி, இயேசுவே நன்றி, மரியே வாழ்க. தந்தை, மகன், தூய ஆவியின் பேராலே ஆமேன்.